அனைவருக்கும் வணக்கம். கண் எரிச்சல், கண்ணில் தண்ணி வருது, கண் வந்து பார்வை வந்து தெளிவாக இல்லை, கண்ணில் வந்து வறட்சி ஏற்படுது, நல்லா தெரிஞ்சிட்ருக்கும், டக்குன்னு பார்த்தீங்கன்னா கண்ணு மங்கி மீண்டும் தெளிவாக தெரியும். இந்த மாதிரி பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு மருந்து மாத்திரை இல்லாமல் எளிமையாக குணப்படுத்தக்கூடிய ஒரு வழிமுறையை தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ நீங்கள் கண்ணாடி போட்டிருக்கீங்க அப்படின்னாலும் இது தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த கண்ணாடியும் நீங்கள் கழட்டிட முடியும். அந்த அளவுக்கு ஒரு சிறந்த முறை தான். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நோய் வருது அப்படின்னா ரெண்டு காரணங்களால் வரும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மன ரீதியான பாதிப்புகளிலிருந்து வரும், இன்னொன்று வெளியிருந்து வரக்கூடிய காரணங்களால் வரும். இப்போ மன ரீதியான பாதிப்புகள் என்ன? இப்போது கவலையோடு இருக்கிறாங்க, பயமாக இருக்கிறாங்க, டென்ஷனாக இருக்கிறாங்க, வருத்தமாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தூக்கம் ஒழுங்காக வராது. தூக்கம் வராத போது என்னாகும்? அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கண் சார்ந்த பாதிப்பு வந்துடும். இப்போ உடல் சார்ந்து வெளியிருந்து வரக்கூடிய நோய்கள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம அதிகப்படியான வெளிச்சத்தை பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், கம்ப்யூட்டர் நிறைய பயன்படுத்துகிறோம், செல்ஃபோன் நிறைய பயன்படுத்துகிறோம், டிவி நிறைய பயன்படுத்துகிறோம். இந்த மாதிரி புற காரணங்கள். இன்னொரு முக்கியமான விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்குவோம். இப்போ இருக்கக்கூடிய கால சூழல், உடலை பயன்படுத்தி வேலை செய்கிறத விட அறிவை பயன்படுத்தி செய்யக்கூடிய வேலைகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போ வந்து இந்த காலத்தில் நீ டிவி பார்க்காத, செல்ஃபோன் பார்க்காத, கம்ப்யூட்டர் பயன்படுத்தாத, கண்ணை பாதிக்கும் அப்படின்னு சொன்னால் யாருமே அதை செய்ய முடியாது. ஏன்னா சாத்தியம் இல்லை. ஏன்னா கம்ப்யூட்டர் சார்ந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க நீங்கள் கம்ப்யூட்டர் பார்க்காதீங்கன்னு எப்படி இருக்க முடியும்? செல்ஃபோனை பார்க்காதீங்கன்னு எப்படி இருக்க முடியும்? அப்போ தான் முறைப்படுத்திக்கணும். சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிங்க்ஸ் அடிப்பாங்க. அடித்தாங்கன்னா கண்ணில் உங்களுக்கு தெரியும், ரெட் கலராக இருக்கும். போதை வஸ்து பயன்படுத்துறதுனால கண் சம்மந்தப்பட்ட உறுப்புகள் பாதிக்கும். அதே மாதிரி சர்க்கரை நோய்க்கு அல்லது மற்ற நோய்களுக்காக தொடர்ந்து மருந்து மாத்திரை எடுத்துகிட்டு இருந்தாலும் இது பாதிக்கும். அப்போ பாருங்கள், கண்ணில் வரக்கூடிய பாதிப்பு ரெண்டு வகையானது. ஒன்று அகம் சார்ந்தது, மனதிலிருந்து வரக்கூடிய பாதிப்புனால வரக்கூடியது. இன்னொன்று புறம் சார்ந்தது, வெளியிருந்து வரக்கூடிய பாதிப்புகள். இப்படி வ ரெண்டாக பிரிச்சுருவோம் பிரச்சனையை. ஏன்னா இதை ஏன் ரெண்டாக பிரித்து சொல்லியிருக்கேன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கான பாதிப்பு என்னன்னு தெரிஞ்சு அகம் சார்ந்த வகையில் வரக்கூடிய பாதிப்பா அல்லது புறம் சார்ந்து வரக்கூடிய பாதிப்பான்னு தெரிஞ்சிட்டிங்கன்னா ஈஸியாக அதை வந்து எளிமையாக குணப்படுத்திட முடியும். அதனால் இப்படி ரெண்டாக பிரிச்சுருங்க. அப்புறம் மிக முக்கியமான இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இயக்கங்களும் ரெண்டு வகையில் தான் இருக்கும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நிலையானதாக இருக்கும், இன்னொன்று நிலையற்றதாக இருக்கும். இப்போது ஒரு செல்ஃபோன் இருக்குது, செல்ஃபோன் நிலையானது, அதில் வரக்கூடிய காட்சிகள் அப்படிங்கிறது நிலையற்றது. இப்போ லைட் எரியுது, பல்பு நிலையானது, அதனால் வரக்கூடிய ஒளிங்கிறது நிலையற்றது. இந்த மாதிரி சாம்பிளுக்கு ரெண்டு சொல்லியிருக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு பொருளையுமே பிரிச்சுக்கிட்டே போகலாம். ஒன்று நிலையானதாக இருக்கும், இன்னொன்று நிலையற்ற தன்மையில் இருக்கும். அந்த மாதிரி இந்த உடம்புக்கு கண்கள் அப்படிங்கிறது, உடம்பு அப்படிங்கிறது நிலையானதாக இருந்தால் கண் அப்படிங்கிறது நிலையற்ற தன்மையில் இருக்குது. இப்போ பாருங்க, இப்போ தெரியக்கூடிய காட்சி கொஞ்ச நேரம் கழித்து தெரியாது. அப்போது இந்த கண் வந்து நிலையற்ற தன்மையில் இருக்குது. ஆனால் வெளியே தெரியக்கூடிய எல்லா காட்சிகளும் நிலையானதாக இருக்குது. இது வரைக்கும் இப்படி இருந்ததுன்னா ஒரு மனிதனுக்கு கண்ணில் பாதிப்பே வராது. அப்புறம் எதுக்கு கண்ணாடி? கண்ணில் எதுக்கு எரிச்சல்? எதுக்கு கண்ணில் தண்ணி வருது? எதுக்கு கண் வறட்சி ஆகுது? வரவே வராது. அதே மாதிரி நம்மளோட பார்வை அப்படிங்கிறது நூற்றி எண்பது டிகிரிக்கு இருக்கும். நீங்கள் நல்லா அகண்ட ஒரு இடத்துல போய் நின்று பார்த்தீங்கன்னா இங்கிருந்து ஃபுல்லாக தெரியும். ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் ஒரு டிவி பார்க்குறீங்க, ஒரு நூறு இன்ச்சு டிவியாக இருந்தால் நூறு இன்ச்சு அளவுக்கு நம்மளோட ஃபோக்கஸ் அப்படிங்கிறது இருக்கும். முப்பத்தி ரெண்டு இன்ச், இருபது இன்ச் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக சுருக்கிட்டே வந்தீங்கன்னா செல்ஃபோன் வரும்போது அது ஒரு ஆறு இன்ச் அளவுக்கு இருக்கும். அப்போ பாருங்கள், நூற்றி எண்பது டிகிரிக்கு தெரிய வேண்டிய பார்வை ரொம்ப குறுக்கி ஒரு செல்ஃபோன் அளவுக்கு நம்ம கொண்டு வந்துட்டோம். அங்கே தான் பாதிப்பு வருது. இப்போ பாருங்கள், நான் செல்ஃபோன் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அந்த இடத்துல என்ன நடக்குன்னு பாருங்கள், கண்ணு நிலையானதாக மாறுது, செல்ஃபோன் நிலையற்றதாக மாறுது. ஏன்னா கண் அப்படியே தான் வச்சுருக்கிறோம், அந்த ஒரு குறிப்பிட்ட இடத்த தான் பார்த்துட்டு இருக்குது. ஆனால் கண்ணுக்கு தெரியாத காட்சிகள் மாறிக்கிட்டே இருக்குது. இப்போ கம்ப்யூட்டர் இருக்குது, செல்ஃபோனுக்கு அது கொஞ்சம் பரவாயில்ல, ஒரு இருபதுலேருந்து முப்பது இன்ச்சு வரைக்கும் கம்ப்யூட்டர் இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே நம்ம ஏதாவது வேலை செஞ்சுட்டே இருக்கிறோம், என்ன ஆகுது? கண்ணை நிலையாக வச்சுருக்கிறோம், கண்ணுக்கு முன்னாடி தெரியக்கூடிய காட்சிகள் மாறிக்கிட்டே இருக்குது. அப்போ பாருங்கள், இயற்கைக்கு ஆப்போசிட்டாக நம்ம செயல்படுறோம். கண்ணு நிலையற்றதாக இருக்க வேண்டியதை நிலையானதாக மாற்றுறோம். கண்ணுக்கு முன்னாடி தெரிய வேண்டிய காட்சிகள் நிலையானதாக இருக்க வேண்டியது பதிலாக நிலையற்றதாக இருக்குது. இந்த மாற்றம் தாங்க கண்ணில் பாதிப்பு ஏற்படுத்துது. இப்போ கண்ணில் யாருக்கெல்லாம் பாதிப்பு அதிகமாக வருதுன்னு பாருங்கள். யாரெல்லாம் அதிக நேரம் கண்ணை பயன்படுத்தி வேலைகள் செய்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வருது. குறிப்பாக கம்ப்யூட்ரு, செல்ஃபோன், டிவி இந்த மாதிரி பயன்படுத்தி வேலை செய்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் வருது. இதே பாருங்கள், ஒரு விவசாய வேலை செய்கிறாங்க, இல்லை வேறு ஏதோ ஒரு வேலை செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் கண் சம்மந்தப்பட்ட பாதிப்பு, கண் எரிச்சல், கண்ணில் தண்ணி ஒழுகிறது, வறட்சி அப்படிங்கிறது இல்லை. ஆனால் கம்ப்யூட்டர் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு, செல்ஃபோனுக்கு யாரெல்லாம் அடிக்ட் ஆகிருக்கிறாங்களோ அவங்களுக்குலாம் இந்த பாதிப்பு இருக்குது. அப்போ பாருங்கள், நிலையாக இருக்க வேண்டிய பொருள் நிலையற்றதாக மாறுது, நிலையற்றதாக இருக்க வேண்டிய கண் நிலையானதாக மாறுது. இதுதான் மெயின் காரணம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதை சரி செஞ்சிட்டோன்னா கண் சம்மந்தப்பட்ட பாதிப்புக்கு மருந்து தேவையில்லை, மாத்திரை தேவையில்லை, மற்றவங்களோட உதவியும் தேவையில்லை. நம்மளோட கண்ணோட பார்வையை நம்மளே தெளிவுபடுத்திக்க முடியும். அதுக்கு நம்ம ஒரு ரெண்டு பயிற்சியை பார்க்க போகிறோம், சரிங்களா? ரொம்ப ரொம்ப எளிமையான பயிற்சி, ஆனால் அதிக பயன் தரக்கூடியது. ரெண்டு விஷயத்தை தெரிஞ்சுக்குவோம். பாருங்கள், கண் வந்து மூடி மூடி திறக்குது. நீங்கள் பாருங்கள், இயல்பாக ஒரு ஒரு நிமிடம் பேசணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு மூணுலேருந்து அஞ்சு முறை கண்ணை மூடி திறந்துருவோம். ஆனால் இப்போ செல்ஃபோனை பார்க்குறோம், டிவி பார்க்குறோம், ஏதோ ஒன்று பார்க்குறோம், அந்த கண்ணை மூடி திறக்கிறது அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. குறிப்பாக பாருங்கள், ஷார்ட் வீடியோ பார்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன், கண்ணை மூடி திறக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாயிரும். கேம் விளையாடுறோம், அப்பவும் கம்மியாயிரும். ரொம்ப சின்சியராக ஏதாவது ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கிறோம், அதை செய்கிறோம் அப்படின்னாலும் அந்த கண்ணை மூடி திறக்கிறதுங்கிறது ரொம்ப குறைஞ்சிரும். ஆனால் இயற்கை என்ன செய்யுது? கண்ணை இயல்பாகவே மூடி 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 திறக்குது. நம்ம அதை கெடுக்கிறதுனால தான் கண் சம்மந்தப்பட்ட பாதிப்பு வருது. அதுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்னு கேட்டிங்கன்னா, ஒரு பயிற்சி செய்ய போகிறோம். இங்கே பாருங்க, கண்களை என்ன செய்யணும்னா மென்மையாக மூடி மென்மையாக திறக்கணும். ஆனால் இதுக்கு ஒரு ரூல்ஸ் வச்சுக்கோங்க. இப்படி வேகமாக கண்ணை மூடி மெதுவாக திறக்கக்கூடாது. மெதுவாக இப்படி கண்ணை மூடிட்டு வேகமாக திறக்கக்கூடாது. இதுதான் ரூல்ஸ்.
சரிங்களா? எவ்வளோ ஸ்லோவாக கண்ணை மூடி எவ்வளோ ஸ்லோவாக திறக்க முடியுமோ திறங்க. இப்போ நீங்கள் கண்ணாடி போட்டிருக்கீங்க இல்லையா, கண்ணாடி கழட்டிலாங்கிறதுக்கு ஒரு ப்ரூஃப். எந்த இடத்துல எந்த எழுத்து உங்களுக்கு தெரியலையோ அந்த இடத்த பார்த்துக்குங்க. பார்த்துட்டு இந்த பயிற்சியை ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி முறை செஞ்சுட்டு அந்த இடத்த பாருங்கள். எந்த எழுத்து உங்களுக்கு தெரியலையோ அந்த எழுத்து தெரியும். இதுக்கு நீண்ட காலம் தேவையில்லை, செஞ்சு முடிச்சு அடுத்த வினாடி போதும். சரிங்களா? அந்த பயிற்சி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்லிடுறேன். இந்த பயிற்சி செஞ்சது கண்ணு தெளிவாக தெரிஞ்சது இல்லையா, இது அப்படியே நீடிக்குமானா நீடிக்காது. கொஞ்ச நேரம் கழித்து மீண்டும் அந்த பழைய நிலைமை வந்துடும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு செல்ஃபோன் இருக்குது, நூறு சதவீதம் சார்ஜ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் நீண்ட நேரம் பயன்படுத்த முடியும். அதே நேரத்தில் ஐம்பது சதவீதம் இருக்குது அப்படின்னா கொஞ்ச நேரம் தான் பயன்படுத்த முடியும். சார்ஜ் கனெக்ட் பண்ணிங்கனாலும் கொஞ்ச நேரம் பயன்படுத்தலாம். அதே மாதிரி ஒரு பத்து சதவீதம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷம் தான் பயன்படுத்த முடியும். அப்போது கண்ணோட தன்மையை ஒரு அஞ்சு சதவீதம் தான் சார்ஜ் இருக்குது, இல்லை ஒரு பத்து சதவீதம் சார்ஜ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கனெக்ட் பண்ணிட்டீங்க, ஒரு கால் மணி நேரம் சார்ஜ் போடுறீங்க, மீண்டும் எடுத்துட்டீங்க அப்படின்னா என்ன ஆகும், ஒரு பத்து நிமிஷமோ கால் மணி நேரமோ பயன்படுத்தினதுக்கப்புறம் மீண்டும் ஆஃப் ஆயிரும். அந்த மாதிரி தாங்க உங்கள் கண்ணோட லெவல் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா கண் பார்வை அதிகமாகி மீண்டும் குறைஞ்சிரும். அதே நேரத்தில் கண் பார்வை நல்லா இருக்குது, நூறு சதவீதம் பேட்டரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாள் ரெண்டு நாள் செஞ்சாலே உங்களுக்கு அந்த பார்வை பிரகாசங்கிறது சிறப்பானதாக அமையும். அதே நேரத்தில் ரொம்ப பார்வை கம்மியாக இருக்கிறவங்க இதை தொடர்ந்து ஒரு நாளைக்கு ஒரு முறையோ ரெண்டு முறையோ மூணு முறையோ செய்யும்போது தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வந்துகிட்டே இருந்தீங்கன்னா ஒரு நாள் உங்கள் பேட்டரி நூறு சதவீதம் ஃபுல்லாயிரும். அப்புறம் நீண்ட காலம் அதை பயன்படுத்திக்க முடியும். நீங்கள் பயிற்சி செய்யாமல் இருந்தாலும் உங்கள் கண் பார்வை தெளிவாக தெரியும். சரிங்களா? சரி, அந்த பயிற்சி எப்படி செய்யலாம்னு பாருங்கள். நல்லா உட்காந்துக்குங்க, பாருங்கள், கண்ணை பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூணு முறை செஞ்சு காட்டியிருக்கிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு கண்ணோட தன்மை எந்த அளவுக்கு இருக்கோ கூட்டி குறைச்சி செஞ்சுக்குங்க. இயல்பு ஒரு பத்து முறை செஞ்சிங்கன்னா போதும். கண் பாதிப்பு அதிகமாக இருக்குது, கண்ணாடி போட்டிருக்கீங்கன்னா ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி முறை கூட செய்யலாம். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி செஞ்சுட்டு தூங்குங்க, நல்லா ஆழ்ந்த தூக்கம் வரும், கண்ணும் நல்லா தெளிவாக சீக்கிரமாக தெரிய ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இது ஒரு பயிற்சி. இது எதுக்காக? நம்ம இயற்கை கண்களை மூடி மூடி திறக்கிற மாதிரி கொடுத்துருக்குது இல்லையா, நம்ம அதை கெடுத்து வச்சிருக்கோம்ல, அதுக்காக இந்த பயிற்சி. அடுத்து இப்போ கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா நிலையற்ற தன்மையில் கடவுள் கொடுத்துருக்கிறார் நமக்கு. ஆனால் நம்ம என்ன செய்கிறோம், நிலையானதாக மாற்றி வச்சிருக்கிறோம். அப்போ தான் நிலையற்ற தன்மைக்கு மாற்றணும். சரிங்களா? அதுக்கு ஒரு பயிற்சி. இப்போ பாருங்கள், இந்த பயிற்சி வந்து ரொம்ப ரொம்ப எளிமையான பயிற்சி. ஒரு உங்களுக்கு வந்து நல்ல ஒரு கிராமப்புறங்களாக இருந்தால் நிறைய பகுதி இருக்கும். அப்போ அந்த இடத்துல போய் நீங்கள் அந்த பயிற்சி செய்யலாம். ஒரு ரூமுக்குள்ளே இந்த பயிற்சி செய்ய வேண்டாம். அதே நேரத்தில் கிராமம் இல்லை, நீங்கள் வந்து சிட்டியில் இருக்கீங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஏற்கனவே நிறையா பில்டிங்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் கம்மியான பகுதியாக தெரியும். அதனால் மாடி இருந்தால் நீங்கள் மாடி மேலே ஏறி இந்த பயிற்சி செய்யலாம். இல்லைங்க எனக்கு மாடியும் இல்லை, அப்போ நான் என்ன செய்கிறது அப்படின்னா மேலே இருக்கு இல்லையா ஆகாயம், அதையவே பார்க்கலாம். கொஞ்சம் இப்படி எட்டி பார்த்தீங்கன்னா அந்த ஆகாயம் தெரியும். அதை அப்படியே இயல்பாக பாருங்கள், இந்த பயிற்சி செஞ்ச மாதிரி ஆயிரும். சரி, இந்த பயிற்சி எப்படி செய்யறதுன்னு கேட்டிங்கன்னா பாருங்கள், நான் எப்படி பார்க்குறதோ அதே மாதிரி அந்த பயிற்சி செய்யுங்க. இந்த பயிற்சிக்கு முக்கியமான விதிமுறை என்னன்னு கேட்டிங்கன்னா, கண்ணுக்கு முன்னாடி தெரியக்கூடிய காட்சி அப்படிங்கிறது நம்ம விரும்பியதாகவும் இருக்கலாம், விரும்பத்தகாததாகவும் இருக்கலாம், பிடிச்சதாகவும் இருக்கலாம், பிடிக்காததாகவும் இருக்கலாம். அதை பற்றில எந்த கவலையும் இல்லை. கண்ணுக்கு சுதந்திரம் கொடுத்து இந்த பயிற்சி செய்யணும். சரிங்களா? மெயின் கண்ணுக்கு சுதந்திரம். ஏன் சுதந்திரம்? நீங்கள் தான் ஜெயில் கைதி மாதிரி அதை லாக் பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா? இப்போ ஒரு குறிப்பிட்ட செல்ஃபோனோ டிவியோ கம்ப்யூட்டரோ மட்டும் பார்க்குற மாதிரி நம்ம கட்டுப்பாடு போட்டு வச்சுக்கிறோம் இல்லையா? அந்த கட்டுப்பாடை உடச்சி அதுக்கு சுதந்திரம் கொடுக்கறதா இந்த பயிற்சி. பாருங்கள், இப்போ பார்த்தீங்களா, இதே மாதிரி தான் செய்யணும். இதுக்கு பாருங்கள், இந்த காட்சி தெரியணும், இது தெரியக்கூடாதுன்னு நம்ம எந்த வித கட்டுப்பாடும் விதிக்கலை. கண்ணுக்கு சுதந்திரம் கொடுத்துட்டோம். சுதந்திரம் கொடுத்து நீங்கள் அப்படி பார்க்கும்போது நிறைய தூரம் தெரியும். அதே நேரத்தில் நீங்கள் அப்படி பார்க்கறனால மன அமைதி கிடைக்கும், ஒரு உங்களை அறியாமல் ஒரு சாந்த நிலை கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது, இந்த ரெண்டு பயிற்சியும் சேர்த்து செய்யும்போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா உங்களோட மனம் அமைதி பெறும், கண் பார்வை தெளிவாகும். இப்போ கண் சம்மந்தப்பட்ட பாதிப்பு இருக்குது உங்களுக்கு அப்படின்னா கண்ணிலேருந்து சில நேரங்களில் தண்ணி கூட வரும். தண்ணி வந்ததுன்னா விட்டுருங்க ஃப்ரீயாக. கண்ணை சுத்தம் பண்ண ஆரம்பிச்சிச்சு இந்த உடம்பு அப்படின்னு அர்த்தம். ஒரு நாள் அந்த கண்ணிலேருந்து வரக்கூடிய தண்ணி அப்படிங்கிறது நின்றுரும். அதனால் நீங்கள் இந்த பயிற்சி செஞ்சுட்டு வாங்க, உங்களோட பார்வை பிரகாசமாக தெரியும். நூறு சதவீதம் உங்கள் கண்ணில் இருக்கக்கூடிய அந்த கண்ணாடியை நீங்கள் கழட்டிட முடியும், கண்ணை வந்து தெளிவுபடுத்த முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா கண்ணை எப்படி ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுன்னு உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து கண் வந்து பார்வை தெளிவாக இருக்குது, மன அமைதி கிடச்சிது, நல்ல ஆழ்ந்த தூக்கம் வந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்டில் செஞ்சு பார்த்துட்டு போடுங்க. இல்லை நீங்கள் செஞ்சு பார்த்தீங்க உங்களுக்கு எந்த ரிசல்ட்டும் தெரியல அப்படின்னா அதையும் போடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா கமெண்டை பார்த்து படிச்சுட்டு இதை பின்பற்றதா வேண்டாமான்னு பின்னாடி வரவங்களுக்கு நீங்கள் ஒரு சின்ன உதவி செய்கிற மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் நல்லா இருந்தது அப்படின்னா இதை நடைமுறைப்படுத்தி நிறைய பேர் தன் கண் பார்வை அதிகரிக்கிறதுக்கு அது உதவி செய்யும். இதை நீங்கள் செய்வீங்கன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம். கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் பெயரை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.